ஒரு காட்டில் ஒரு முயல் குட்டி வாழ்ந்து வந்துச்சாம். அது தினமும் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் படிச்சுட்டு வருமா. அதோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அவங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு டெய்லியும் வருவாங்களாம். இது ஒரு நாள் பார்த்துட்டு இருந்த ஓநாய் அந்த முயல் குட்டி எல்லாரையும் கிண்டல் பண்ணுச்சாம். இவங்க அந்த ஸ்கூலில் போய் அப்படி என்ன தான் படிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுச்சாம். அங்கே போய் பெருசாக என்ன கற்றுக்க போகிறாங்க இங்கே கற்றுக்காதது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுச்சான் அந்த ஓநாய். இதை கேட்டுட்டு இருந்த அந்த முயல் எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் அவனை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டு இருந்துச்சான். அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சான், சிங்கராஜா காட்டில் இருக்க எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சாராம். இனிமே என்னால் வெளியில் வந்து வேட்டையாடிலாம் சாப்பிட முடியாது, எனக்கு தினசரி உணவுக்கு நீங்கள் யாராவது என்னுடைய குகைக்கு நீங்களே உணவாக வந்துருங்க, நான் யாரையும் வந்து வேட்டையாட தயாராக இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இந்த முயல் என்ன பண்ணுச்சான், நானே போகிறேன் அப்படின்னு சொல்லி சிங்கராஜாவோட குகைக்கு தானே போச்சான். அங்கே போனதும் சிங்கராஜா கிட்ட, சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே சிங்கம் என்னன்னு கேட்டுச்சான். அது என்னன்னா, நான் உங்களை மாதிரியே இன்னொரு ஒரு பெரிய சிங்கத்தை பார்த்தேன், அவர் உங்களை விட பயங்கர பலமானவராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அந்த சிங்கமும், யார் அது, அவரை எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். உடனே அந்த முயல் சொல்லிச்சான், அங்கே ஒரு கிணறு இருக்குது சிங்கராஜா, அந்த கிணத்துக்குள்ளே தான் நான் அவரை பார்த்தேன், நீங்களும் போனீங்கன்னா அவரை பார்க்கலான்னு சொல்லிச்சான். அப்போது அந்த கிணத்துல போய் அந்த சிங்கம் பார்க்கும்போது அதுக்கு தன்னுடைய பிம்பமே தெரிஞ்சுதான். நம்மளை விட பெரிய சிங்கமாக இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்த்துச்சான். அப்புறம் பேசுச்சான், என்ன நீ என்னை விட பயங்கரமான பலமான சிங்கமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். உடனே அந்த சிங்கமும் அந்த பிம்பத்தில் தெரிஞ்ச சிங்கத்தோட போட்டி போடுறதா சொல்லி இந்த சிங்கமும் வந்து தான் தண்ணிக்குள்ளே அந்த கிணத்துக்குள்ளே விழுந்துடுச்சான். விழுந்த உடனே அது அந்த சிங்கத்தை அடிக்க ட்ரை பண்ணுச்சான். அப்போ வந்து அந்த தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக அது மூழ்கி போயிடுச்சான். அதால் வந்து தண்ணியிலேருந்து வெளியில் வரவே முடியலையாம். என்னை வந்து யாராச்சும் காப்பாற்றுங்களேன்னு சொல்லி ரொம்ப கத்துச்சான். ஆனால் அதால் தண்ணியிலேருந்து வெளியில் வரவே முடியலையாம். அது ஏமாந்து போச்சான். அது முயலோட தந்திரத்தினால முயல் வந்து எல்லா விலங்குகளையும் காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் மற்ற விலங்குகளையும் வந்து சேவ் பண்ணிடுச்சான். இதை போய் அந்த ஓனா கிட்ட சொல்லிச்சான். நான் டெய்லி பள்ளிக்கு போய் படித்ததுனால தான் என்னால் இந்த காரியத்தை செய்ய முடிஞ்சது. படிப்புன்றது வந்து இந்த உலகத்தில் இன்றியமையாதது. இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இந்த காட்டில் நம்ம எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக வாழ முடியுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் கல்வி தான். கல்வியை வந்து நம்ம என்றைக்கும் இகழக்கூடாது. அதை தான் வந்து ஔவையார் பாட்டி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, எண்ணெழுத்து இகழேல் அப்படின்னு. நம்ம வந்து கல்வியை என்றைக்குமே வந்து தாழ்த்தி பேசக்கூடாது. கல்வி கற்றுறதுனால நிறைய நம்ம லாபம் பெறலாம்.
எழுத்துக்கள் நிறைந்த மொழிகளையும் எண்கள் நிறைந்த கணிதத்தையும் படித்தா நம்ம நிறைய கற்றுக்க முடியும். நம்ம என்றைக்குமே எண் எழுத்து இகழக்கூடாது. எண்ணெழுத்து இகழேல். இதுதான் ஔவையார் பாட்டி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.